வணக்கம். நம்ம பூஜை செய்கிற இடம், கோவில், அடுத்தது பூஜை பொருள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பால் இதெல்லாம் சிந்தி இருக்கிறதுனால கரப்பான்பூச்சி தொல்லை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு என்னென்னமோ வைத்தியம்லாம் செஞ்சு பார்த்தோம், ஒரு வழியும் தீரலை. அப்போ ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், இந்த மருந்து வந்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வருடத்துக்கு கரப்பான்பூச்சியே வராது அப்படின்னு சொன்னாங்க. நம்பிக்கையே இல்லை. இருந்தாலும் ஆன்லைனில் பார்த்து வாங்கினேன். 2 பாக்கெட்டாக தான் வாங்கணும்னு சொன்னாங்கன்னு 2 பாக்கெட் வாங்கினேன். அரிசி மாவு மாதிரி தான் இருந்தது. அதை நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி கையாலேயே தான், ஒன்றும் அது விஷம்லாம் கிடையாதுன்னு போட்டிருந்தாங்க. அதனால் நல்லா கையால் கலக்கி எங்கெங்கே கரப்பான்பூச்சி வருமோ, அதாவது கோவிலில் முக்கியமாக கருவறை இந்த இடமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தோம் எங்கள் கோவிலில். அப்புறம் வீட்டிலலாம் கொஞ்சம் வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய கரப்பான்பூச்சி வந்தது. டவுட் வந்துருச்சு எனக்கு, என்னடா அது நிறைய கரப்பான்பூச்சி வருது, இது ஒன்றும் ஒர்க் ஆகாது அப்படின்னு நினச்சேன். அவங்க சொன்னாங்க 15 நாள் கழித்து தான் அது ஆக்டிவேட் ஆகும்னு. அதே மாதிரியே ஒரு 15 நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கரப்பான்பூச்சி கூட வரக்கானோம். ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சியெல்லாம் நிறையா வரும் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ ஒரு கரப்பான்பூச்சி கூட அங்கே காணோம். இது வந்து இந்த மருந்து வந்து 6 மாதத்துக்கு அதனுடைய வாசனை இருக்கிறதுனால கரப்பான்பூச்சியே வராதுன்னு சொன்னாங்க. அது உண்மையிலேயே சரியாக இருக்குது. இது வந்து நம்ம லேடிஸை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா அந்த மழை முடிஞ்ச உடனேயும் நம்ம துணி வைக்கிற கபோர்ட்லலாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கரப்பான்பூச்சி வரும். அதுக்கு இது ரொம்ப நல்லா யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் பார்த்தேன், பயன்படுத்தி பார்த்தேன், நல்லா இருந்தது. அதை நம்ம உறவுகளோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை, அதனால தான் இதை சொல்கிறேன். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னுலாம் எனக்கும் தெரியாது. நீங்கள் ஆன்லைனில் போட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல பொருள் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் போட்டிருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னு கேட்டால் கரப்பான்பூச்சி தான் பல நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அதோடு இல்லை, அது தீரவே தீராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கு நல்ல ஒரு தீர்வாக அந்த மருந்து இருக்குங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களோட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதில் நல்ல செய்திகள் மட்டுமே வருது. அதனால் ப்ளீஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேரோட ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு யூஸாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எங்கள் சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு அதில் பிடிச்சிருக்கு பிடிக்காது இதெல்லாம் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.